பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஒவ்வொருத்தரையும் நான் இந்த நல்ல சத்தியங்களை கேட்கும்படியாக வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த விசுவாச போதனைகளுக்காக நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். ஏன் அப்படின்னா, நம்ம எப்படி வாழணும்னு நம்மளுடைய வாழ்க்கை முறையை வார்த்தைகளில் வச்சுட்டாரு, நம்ம வாயிலே வச்சுட்டாரு. நம்ம எப்படி பேசுகிறோமோ அப்படிதான் நம்ம வாழ்வோம். நம்ம சரியான வார்த்தைகளை பேசாமல் இருந்தால், நம்ம சரியாக எதையுமே பேசலை, எதுவுமே நம்ம நெகட்டிவாக தான் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையும் நெகட்டிவாக தான் இருக்கும் பாருங்க. நம்ம பாசிட்டிவாக சரியான வார்த்தைகளை பேசும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையும் அவ்விதமாக இருக்கும். அதுதான் நீதிமொழிகள் இருபத்தி மூன்று ஏழுல நம்ம படிக்கிறோம், ஒருவனுடைய மனதின் எண்ணத்தின்படியே தான் அவன் இருக்கிறான்னு. அது ரொம்ப முக்கியமான வசனம் பாருங்க. நம்ம இந்த விசுவாச போதனைகள்ல நம்ம படித்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான வசனம் நீதிமொழிகள் இருபத்தி மூணு ஏழு. ஒருவனுடைய இருதயத்தின் எண்ணத்தின்படிதான் அவன் இருக்கான்னு. இருதயத்துக்குள்ள என்ன நினைக்கிறோமோ அதை தான் நம்ம பேசுவோம். அப்ப விசுவாசித்து நல்ல வார்த்தைகளை இருதயத்துல விசுவாசித்தோம்னா அது நம்ம வாயில வரும் பாருங்க. அப்ப நம்ம வாழ்க்கை அவ்விதமா இருக்கும். அதுக்குதான் ஆண்டவர் ஒரு உதாரணத்தின் மூலம் நமக்கு எப்படி பேசணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுத்தாரு பாருங்க. மார்க் பதினொன்னு இருபத்தொன்னு, மார்க்கு பதினொன்னாவது அதிகாரம் பத்தொம்போது இருபது இருபத்தொன்னு மூணு வசனங்களையும் நீங்க படிக்கலாம். மார்க் பதினொன்னு பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்னு. சாயங்காலம் ஆன போது நகரத்திலிருந்து அவர் நகரத்திலிருந்து புறப்பட்டு போனார். மறுநாள் காலையிலே அவர்கள் அவ்வழியாய் போகும்போது அந்த அத்திமரம் வேரோடே பட்டு போயிருக்கிறதை கண்டார்கள். பயங்கர பசி, அத்திமரத்தை பார்க்குறாங்க. அதுல சாப்பிடணும்னு ஏசாண்டவர் சீஷர்கள் எல்லாம் விரும்பி போறாங்க. பக்கத்துல போனா அதுல ஒரு கனியும் காணோம். உடனே ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க, இருபத்தி ஓராவது வசனம். பேதுரு நினைவு கூர்ந்து அவரை நோக்கி, ரபி, இதோ நீர் சபித்த அத்து அத்திமரம் பட்டு போயிற்று என்றான். ஆண்டவர் முதலே சொல்லிட்டாரு, இந்த அத்திமரம் கனி கொடுக்காதனால அது நீ பட்டுப்போ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அது ஆண்டவர் சொன்னபடியே அது பட்டு போயிற்று. அந்த அதிகாரம் மார்க் பதினொன்னு ஃபுல்லா படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இயேசு எப்படி சொன்னாரோ அப்படியே அது பட்டு போயிற்று. எதுக்கு இந்த உதாரணத்தை நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாரு அப்படின்னா, நம்ம வாயை திறந்து இப்படிப்பட்ட சாபமான வார்த்தைகளை நம்ம பேசும்போது அது அப்படியே நடந்துரும். நெகட்டிவா பேசும்போது அது நெகட்டிவா அப்படியே நடந்துரும். ஏன் அப்படின்னா, நீதிமொழிகள் பதினெட்டு பதினெட்டு இருபத்தொன்னுல ரொம்ப தெளிவா போடப்பட்டிருக்கு, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கு. நம்ம நாவுல ஆண்டவர் அவ்வளவு வல்லமையா கொடுத்திருக்கிறாரு.
நம்ம மரணத்தை குறித்து பேசணும்னா மரணத்தின் காரியங்கள், ஜீவனை குறித்து நம்ம பேசணும் அப்படின்னா நம்ம நல்ல ஜீவனை பெற்றுக்கொள்வோம் பாருங்க. அப்போ மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்க, அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள் அப்படின்னு வசனம் சொல்லுது பாருங்க. அப்ப நம்ம சரியான வார்த்தைகளை எடுத்து பேசணும். அப்போ நம்ம என்ன காரியம் நமக்கு நடக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ, எதை நம்ம விசுவாசிக்கிறோமோ, இந்த வாரத்துல எனக்கு இந்தந்த மாதிரி நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம டைம் டேபிள் போட்டு ஷெட்யூல் பண்ணி நம்ம வாயை திறந்து பேசலாம் பாருங்க. அதை இருதயத்துல விசுவாசித்து அதை நம்ம வாயில பேசும் பொழுது அதை அப்படியே நம்ம பெற்றுக்கொள்வோம். விசுவாசிக்கிறவர்கள் பேசுவார்கள், பேசுகிறவர்கள் அதை பெற்றுக்கொள்வார்கள். அப்ப நம்மளுக்கு ச்சே இதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு நினைச்சா நம்மளுக்கு நடக்காது. நம்ம வந்து அவரை போல சிருஷ்டிக்கப்பட்டிருக்கோம். ஆண்டவர் சொன்னாரு, கரடு முரடான அந்த இருளான உலகத்தை பார்த்து பேசினார், வெளிச்சம் உண்டாக கடவுது அப்படின்னாரு. வெளிச்சம் உண்டாச்சு. நம்மளையும் அப்படியே அவருடைய சாயல்ல சிருஷ்டிச்சிருக்காரு. இந்த மாதிரி நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவருடைய சாயல்ல நம்ம நம்மளை சிருஷ்டிச்சிருக்காரு பாருங்க. ஐயோ எனக்கு எதை எடுத்தாலும் மறந்து மறந்து போகுது, இந்த மாதிரி நம்ம பேசணும்னா நம்மளுக்கு மறந்துகிட்டே தான் இருக்கும் பாருங்க. ஒன்னு கொரிந்தியர் ரெண்டு பதினாறுல போடப்பட்டிருக்கு, நம்மளுக்கோ நமக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது, நமக்கோ கிறிஸ்துவின் மனது. எப்படிப்பட்ட மனது? எதையுமே மறக்காத மனது. எதையுமே நான் மறக்க மாட்டேன், எல்லாம் எனக்கு ஞாபகத்துல அவர் ஞாபகப்படுத்துவார் அப்படிங்கிற வார்த்தைகளை நம்ம பேசணும். மறதியுள்ளவர்கள் இந்த வசனத்தை தியானிங்க. ஒன்னு கொரிந்தியர் ரெண்டு பதினாறு, நமக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது, அவருடைய மனது எனக்கு உண்டாயிருக்கு, அதனால எனக்கு மறக்காது. அப்ப நம்ம சரியான வார்த்தைகளை பேசும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை அவ்விதமாய் சரியா அழகா நேரா இருக்கும் பாருங்க. பாசிட்டிவா பேச நம்ம பழகிக்கணும் பாருங்க. மார்க் பதினொன்னு இருபத்தி மூணு என் எப்படி நம்ம பேசணும்? தேவரகமான விசுவாசம். இப்படிப்பட்ட தேவரகமான வார்த்தைகளை நாம் பேச பேசுவதற்காக தான் நம்ம சிருஷ்டிக்கப்பட்டிருக்கோம் பாருங்க. மார்க்கு பதினொன்னு இருபத்தி மூணு, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் இப்படிதான் பேசுறேன், எனக்கு இப்படிதான் நடக்க போகுது, தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல். உங்களுக்கு எப்படி நடக்கணும் அதை விசுவாசிங்க. இயேசுவோடு கூட சேர்ந்து நீங்களும் அதை விசுவாசிங்க. இருதயத்துல விசுவாசித்து அதை பேசுங்க, அது கண்டிப்பா நடக்கும் பாருங்க. நம்ம வார்த்தைகளை ரொம்ப மாத்தணும் பாருங்க.
ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுவோம், சாயங்காலம் வரும்போது இதை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோம். வரும்போது எப்படி நம்ம சொல்லுவோம்னா நெகட்டிவாக கேட்போம். எனக்கு தெரியும் நீங்கள் மறந்துருப்பீங்களே, இதை வாங்கிட்டு வர வந்திருக்க மாட்டீங்களே அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் நம்ம பேசாதபடி நம்ம சரியான வார்த்தைகளை பேச பழகிக்கணும் பாருங்க. பேச்சுவாக்கிலேயே நம்ம விசுவாச வார்த்தைகளை பேசணும். இருதயத்துல சந்தேகப்படாம பேசணும் பாருங்க. எவனாகிலும் யார் வேண்டுமானாலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ. மலையவே பார்த்து, எங்க வீட்டுக்கு முன்னாடியே ரொம்ப பக்கத்துல ஒரு மலை இருக்கு பாருங்க. தினமும் காலையில நான் பார்ப்பேன், அடிக்கடி பார்ப்பேன். பார்த்து என்னென்ன பிரச்சனையாகிய மலைகள் இருக்கோ இந்த மலையை நினைச்சிட்டு சொல்லுவேன், இயேசுவின் நாமத்துல நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போவாயாக என்று நான் உனக்கு கட்டளையிடுறேன். இருதயத்துல சந்தேகப்படாம தினமும் பேசிக்கிட்டே இருக்கிறது பாருங்க. மலையை நீ பெயர்ந்து போ இயேசுவின் நாமத்தினால. கடனாகிய மலையை, கடனை பார்த்து பேசுங்க, பிரச்சனைகளை பார்த்து பேசுங்க, குடும்ப சண்டைகளை பார்த்து பேசுங்க. என்னென்ன காரியங்கள் இன்னும் நடக்காம இருக்கோ அதெல்லாம் ஒரு மலை மாதிரி பிரச்சனை, அது எல்லாத்தையும் தினமும் பார்த்து பேசுங்க. இயேசுவின் நாமத்துல நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொ நான் சொன்னபடிதான் நடக்கும் அப்படின்னு இருதயத்துல விசுவாசிக்கணும். இதுதான் தேவரகமான விசுவாசம். இப்படி நாம் பேசும் பொழுது நம்ம ஜெபித்தபடி அப்படி நடக்கும், நம்ம பேசினபடியே நடக்கும். இருதயத்துல சந்தேகப்படாம பேசணும். இப்படிதான் நடக்கும் எனக்கு, இந்த வாரத்துல இந்த இந்த மாதிரி எனக்கு நடக்க போகுது, இந்த நாள்ல எனக்கு இப்படிதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம பேசும் பொழுது நாம் பேசுவதை நிச்சயமாக அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இது இயேசாண்டவரே நமக்கு விசுவாசத்தை இப்படிதான் கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. வேதத்துல யோசுவாவும் காலேபும் இதை தான் பேசினாங்க பாருங்க. எண்ணாகமம் பதிமூணாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்தை பாருங்க, எப்படி நம்ம பேசணும்னு சொல்லி. எண்ணாகமம் பதிமூணு முப்பது, அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்தரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம். கானான் தேசத்தை வேவு பார்க்கறதுக்கு பன்னெண்டு பேர் போனாங்க. அதுல காலேபும் யோசுவாவும் மாத்திரம் விசுவாச வார்த்தைகளை பேசினாங்க. என்னன்னா, நாம் எளிதில் போய் ஜெயித்து கொள்ளலாம், நாம் அந்த தேசத்தை சுதந்தரித்துக் கொள்வோம். மத்த பத்து பேரும் ஐயோ அவங்க ரொம்ப உயரமான ஆட்கள், ராட்சச பிறவிகள், அவங்களுக்கு முன்னாடி நாங்கெல்லாம் வெட்டுக்கிளிகளை போல இருந்தோம், நம்ம அவங்களுக்கு இரையாவோம் அப்படின்னு சொல்லி மத்த பத்து பேரும் பேசினாங்க. பன்னெண்டு பேர் கானான் தேசத்தை பார்க்க போனாங்க. ரெண்டு பேர் மாத்திரம் விசுவாச வார்த்தைகளை பேசினாங்க. என்ன சொன்னாங்க? நாம் அதை சுதந்தரித்துக் கொள்வோம், நாம் எளிதில் ஜெயித்து கொள்ளலாம். அந்த தேசத்தை நாம் சுதந்தரித்துக் கொள்வதற்கு இப்படிதான் நம்ம பேசணும். நாம் அதை போய் சுதந்தரித்துக் கொள்வோம், நாம் எளிதில் ஜெயித்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட விசுவாச வார்த்தைகளை பேசுறது தான் ஆண்டவருக்கு பிரியம் பாருங்க. அதுதான் வசனம் சொல்லுகிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். விசுவாசத்தை குறித்து மாத்திரம்தான் ஆண்டவர் சொல்றாரு. விசுவாசம் தான் ஆண்டவருக்கு ரொம்ப பிரியமான காரியம். நம்ம விசுவாசிக்கிறத ஆண்டவர் அப்படியே ஆமோதிக்கிறாரு.
அப்படியே நம்மளுக்கு செய்யறாரு. என் பிள்ளை இதை விசுவாசிச்சுட்டா, அவளுக்கு நான் இதை கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அப்படியே நமக்கு செய்வார். இருதயத்துல எதை நம்ம விசுவாசித்து சந்தேகப்படாம, ஆண்டவரே இந்த விதமா நான் பே பேசியிருக்கிறேன், இந்த மாதிரி நான் நினைச்சிருக்கிறேன், எனக்கு இந்த மாதிரி நடக்க போகுது, அதுக்காக ஸ்தோத்திரம், நீங்க இப்படியே செய்ய போறீங்க, உங்க நாம மகிமைக்காக நீங்க செய்ய போறீங்க, உங்களுக்கு புகழ்ச்சி, உங்களுக்கு கீர்த்தி, உங்களுக்கு மகிமை ஆண்டவரே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நிச்சயமாகவே ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியங்களை நம்ம வாழ்க்கையில மகிமைகரமான காரியங்களை செய்வார். பாருங்க, நீங்க விசுவாசித்து பேசி பாருங்க, உங்க வாழ்க்கையில அப்படியே நடக்கும். எங்க குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் இந்த நாளுக்குள்ள இன்னும் விசுவாசம் எப்படி இருக்கும்னா, இந்த நாளுக்குள்ள எங்க குடும்பத்துல உள்ள எல்லாரும் ஞானஸ்தானம் எடுக்க போறாங்க, ரட்சிக்கப்பட போறாங்க, மாற போறாங்க. இப்படி பேசுங்க. பேசும்பொழுது நிச்சயமாய் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். விசுவாசத்தோட பேசுங்க, இருதயத்துல சந்தேகப்படாம பேசுங்க. இதுதான் தேவரகமான விசுவாசம். அவரை போல பேசணும்னு தான் நம்ம அவரை போலவே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கோம், அவருடைய சாயல்ல சிருஷ்டிக்கப்பட்டிருக்கோம். இது ரொம்ப முக்கியம் பாருங்க. நாம் எளிதில் ஜெயித்து கொள்ளலாம், நாம் அதை சுதந்திரித்து கொள்ளலாம். தாவீது அப்படிதான் பாருங்க. முன்னாடி கோலியாத்து, இவன் சின்ன பையன், ஒரு ஆடு மேய்க்கிற பையன், பையக்குள்ள அஞ்சு கூழாங்கல் தான் வச்சிருக்கிறான். அவனை பார்த்த உடனே பயப்படல. ஒன்பது அடி அவன் உயரத்துல இருக்கிறான், இவன் ஒரு குட்டி பையன். இந்த கல்லை போட்ட கரெக்டா அவன் நெத்தியில போய் படும், அப்படியே குப்பரடிச்சு விழுவான். ஏன்னா நான் இயேசுவின் நாமத்துல போறேன், இந்த யுத்தம் கர்த்தருடையது அப்படின்னு சொல்லிட்டு போறான். அப்படியே போய் ஒரு கல்லை எடுத்து அடிக்கிறான், அப்படியே குப்பரடிச்சு விழுகிறான் பாருங்க. மகா பெரிய வெற்றி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உண்டாச்சு பிரியமானவர்களே. அதனால இப்படிப்பட்ட விசுவாச வார்த்தைகளை நாம் பேசும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை அவ்விதமாக மாறும் பாருங்க. நல்லா ஆண்டவருக்கு புகழ்ச்சியாகவும் கீர்த்தியாகவும் நம்மளுடைய வாழ்க்கை மாறும். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.